போட்டி ஓயாமல் நொண்டி, ஒரு வயசுலேருந்து பத்து வயசு சிறுவர்கள். முதல் பரிசு சாலினி, இரண்டாவது ரோஹித். மூணு. பதினோரு வயசுலிருந்து இருபது வயசு ஆண்கள். அடுத்து பதினோரு வயசுலிருந்து இருபது வயசு ஆண்கள். முதல் பரிசு அசோக். ரோஹித்.
ஆ இங்கே வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஆ
பதினோரு வயசுலிருந்து இருபது வயசு பெண்கள். முதல் பரிசு கோபிகா, இரண்டாவது பரிசு இனியா. முதல் கோபிகா, இரண்டாவது இனியா. அதே ஓயாமல் நொண்டி.
இங்கே பாரு சார், அப்படியே.
முதல் பரிசு இனி கோபிகா, இரண்டாவது பரிசு இனியா. பாட்டிலில் தண்ணீர் நிரப்புதல். அடுத்த பிரைஸ் பாட்டிலில் தண்ணீர் நிரப்புதல். ஒன்று டு இருபது, ஒரு வயசுலேருந்து இருபது. முதல் பரிசு நிதன்யாசிரி டம்ளர் வட்டல். முதல் பரிசு வட்டல் நிதன்யாசிரி. இரண்டாம் பரிசு கோபிகா டம்ளர். இரண்டாம் பரிசு கோபிகா டம்ளர். அடுத்து பாட்டிலில் தண்ணீர் நிரப்புதல் பெண்கள் இருபது வயசுக்கு மேல். First prize vegetable cutter Priya. Priya vegetable cutter. இரண்டாவது பரிசு வாட்டர் இரண்டாவது பரிசு வாட்டர் ஜக் சித்ரா. சித்ரா இரண்டாவது பரிசு வாட்டர் ஜக். கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. சவுண்டு. அடுத்து லக்கி கார்னர் ஆண்கள். லக்கி கார்னர் ஆண்கள். முதல் prize Chellaiah veg cutter. Chellaiah veg cutter. இரண்டாவது பிரைஸ் சாய் பிரசாத் சம்படம். சாய் பிரசாத் சம்படம். லக்கி கார்னர் பெண்கள். முதல் பிரைஸ் இனியா பால் பூசி. முதல் பிரைஸ் இனியா பால் பூசி. கைதட்டுங்க. இரண்டாவது பிரைஸ் மஞ்சு தாம்பூலத்தட்டு. இரண்டாம் பரிசு மஞ்சு தாம்பூலத்தட்டு.
அடுத்து லெமன் இன் the spoon பத்து ஒன்னுல இருந்து இருபது வயசு. முதல் பிரைஸ் கோபிகா டிபன் பாக்ஸ். முதல் பிரைஸ் கோபிகா டிபன் பாக்ஸ். இரண்டாம் பிரைஸ் இனியா. இரண்டாம் பிரைஸ் இனியா டம்ளர். டம்ளர் இனியா. அடுத்து இருபது வயசிற்கு மேல் லெமன் இன் த ஸ்பூனில் இருபது வயசிற்கு மேல் முதல் பிரைஸ் பிரியதர்ஷினி பிளேட். முதல் பிரைஸ் பிரியதர்ஷினி பிளேட். இரண்டாம் பிரைஸ் நந்திகா. இரண்டாம் பிரைஸ் நந்திகா கரண்டி. இரண்டாம் பிரைஸ் நந்திகா கரண்டி. அடுத்து ஓட்டப்பந்தயம் ஒன்று டு அஞ்சு, ஒரு வயது முதல் ஐந்து வயது சிறுவர்கள். தேவ் புகழ் டம்ளர். தேவ் புகழ் டம்ளர். கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள். ஒரு வயசுல ஓட்ட பந்தயத்தில் ஓடி ரெண்டு பிரைஸையும் தட்டிட்டாங்க. ஆனா ஓடுனது ரெண்டு பேர் தான். ஆனா ஓடி பிரைஸ் வாங்கிட்டாங்கப்பா. வாழ்த்துக்கள். அடுத்து ஓட்ட பந்தயத்தில் ஆறு முதல் பத்து வரை சாய் தீபக் பிளேட். சாய் தீபக். சாய் தீபக் வாங்கிட்டாங்க. அடுத்து பத்திலிருந்து இருபது வயசு வரை ஓட்டப்பந்தயம் தனிஷ். தனிஷ். அடுத்து பெண்கள் ஓட்டப்பந்தயம் ஒரு வயசுல இருந்து பத்து வயசுக்கு வைஷ்ணவி டம்ளர். வைஷ்ணவி டம்ளர். அடுத்து பத்து வயசுல இருந்து இருபது வயசு ஓட்டப்பந்தயம் Iniya water bottle. Iniya water bottle. Water கரண்டி. பத்து டு இருபது இனியா கரண்டி. அடுத்ததாக மாத்தி யோசி ஆண்கள் ஒன்று டு இருபது நகுல் டம்ளர். நகுல் டம்ளர் இருபது வயசிற்கு மேல். பிரவீன் பிளேட். அனுசிரி பெண்கள் அனுசிரி.
அனுசுரு. அடுத்தது இறுதி போட்டியாக பானை உடைச்சல் இன்னொன்றது. ஆண்கள் ஒரு வயதிலிருந்து இருபது. சச்சின் முதல் பரிசு சச்சின் டம்ளர். இருபது வயசுக்கு மேல் ஜெகன் சாம்பாராம். ஜெகன் சாம்பாராம். அடுத்து இருபது வயசு மேல் பெண்கள் மியூசிக்கல் சேர் பெண்கள் நந்திகா குழம்பு பையன். அடுத்து ஒன்னு டு இருபது அபிராமி. அபிராமி தமிழர். அடுத்து பானை உடைத்தல் போட்டி பிரபு. பானை பணம் நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா நல்லா கம்பெனி கொடுத்தேன்னு சொல்லிட்டான் அவன். பொங்க பூசி பரிசு உடச்ச வாங்கி காசு வாங்கிக்கோங்க வந்து. ஆறுதல் பிரைஸ் போட்டியில் கலந்து கொண்ட சிறுவர்கள் சிறுமியர்கள் மட்டும் லைனா வாங்க. ஒண்ணுல இருந்து பத்து வயசுக்குள்ள பிரைஸ் வாங்கினீங்க வர வேண்டாம், பிரைஸ் வாங்காதீங்க. ஒண்ணுல இருந்து பத்து வயசுக்குள்ள இருக்கிறீங்க போட்டியில கலந்துக்கிட்டாங்க வந்து ஆறுதல் பிரைஸ் வாங்கிக்கோங்க. பிரைஸ் வாங்கினீங்க விட்டுருங்க, மிச்சம் இருக்கலாம். போட்டியில கலந்துக்கிட்டாங்க எல்லாருமே வந்து பிரைஸ் வாங்காதீங்க. ஒண்ணுல இருந்து பத்து வயசு சிறுவர் சிறுமியர் எல்லாம் வந்து வாங்கிக்கோங்க. நல்லா கை தட்டுங்க. அடுத்த வருஷம் இதே மாதிரி எல்லாரும் போட்டியில கலந்துக்கோங்க. அடுத்து எல்லாம் போய் சாப்பிட்டு சீக்கிரமா கோயிலுக்கு வந்துருங்க, இல்லாட்டி டிஃபன்ல போட்டு வந்துருங்க. அதெல்லாம் தமிழ் படம் தானே. Titanic part three.
இன்னும் சற்று நேரத்தில் படத்து பெயர் அறிவிக்கப்படும். சர்ப்ரைஸ் அப்படின்னு படம் இல்லை. இன்னும் சற்று நேரத்தில் படத்தின் பெயர் அறிவிக்கப்படும். சஸ்பென்ஸாக வைக்கப்பட்டுள்ளது. ஊர் போய் சாப்பிட்றீங்க, சாப்பிட்டு வந்துருங்க. எல்லாத்தையும் பார்சல் பண்றீங்க, பண்ணிட்டு வந்துருங்க. என்னடா தட்டத்தை கொடுத்துட்டு அது மிச்சம் இருந்தா நான் எடுத்துக்கிறேன். கோடு போ வாங்கி போ, எனக்கு பதிலா போய் வாங்கி. ஏப்பா எனக்கு பதிலா என்னுடைய மனைவியார் வருகிறார். மைக் எவ்வளவு பேர் ஏட்ட மாட்டேங்கிறீங்க.
எனக்கு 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 கொடுக்கல, எனக்கு கொடுக்கல.
இப்பொழுது நமது மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற அனைத்து நிகழ்ச்சிகளும்,
பவரே பவரே பவர் எனக்கு கொடுக்க மாட்டேங்குது.
பரிசு நிகழ்ச்சிகள் அனைத்தும் வடமலை மீடியா என்ற யூடியூப் சேனலில் ஒளிபரப்பு செய்யப்படும்.
பவர் எனக்கு எனக்கு ஆறுதல் பிரைஸ் கொடுக்கல, ஆறுதல் பிரைஸ் கொடுக்கல.
யூடியூப்ல போய் சர்ச்சில் போய் வடமலை மீடியான்னு போட்டீங்கன்னா நம்ம கோயில் நடந்த நிகழ்ச்சி, பரிசு கொடுத்த நிகழ்ச்சி எல்லாத்தையும் நீங்க பார்த்துக்கலாம். இப்பொழுது நமது தலைவர் அவர்கள் நன்றி உரையாற்றுவாராக கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஊர் பொதுமக்களே, குழந்தைகளை, நல்ல முறையில் நமது திருவிழாவானது எட்டு நாட்கள் நல்ல நிகழ்ச்சியுடன் ஆரம்பித்து கம்புக்குண்டு விழாவில் இருந்து அனைத்து நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நிறைவேற்றிக் கொண்டது. அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைவருக்கும், ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும், பேரன்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது இளைஞர்கள் இவ்வளவு ஆர்வமாக ஆடுவதிலும் சரி, விளையாட்டு போட்டி நடத்துவதிலும் சரி, சக்தி உழைப்பிலும் சரி, எல்லாம் மிக ஆர்வமாக இருந்து நல்ல முறையில் நடத்தி நமது பங்கை சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். மேலும் மேலும் இவர்கள் சிறப்பாக இந்த விழாவை சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக நம்ம ஊர் பொதுமக்கள் அனைவரும் இருந்து அடுத்த வருஷம் மீண்டும் மீண்டும் நல்ல நிறைய விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி நல்ல முறையில் நடத்துவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, எங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் இந்த நேரத்தில் செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு இந்த நல்ல விளையாட்டுப் போட்டி நடத்தி அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஊரில் நாட்டாமக்காரர், கொத்துக்காரர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சிறப்பான மனுஷனை ஏற்பாடு செய்து கொடுத்த நமது மாமன் மாப்பிள்ளை எல்லாத்துக்கும் நல்ல முறையில் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விழா மீண்டும் ஏன்னா ஒரு வருஷம் வருஷம் விழா நல்லா போகும்.
இருந்தாலும் நேற்று நாள் சிறப்பாக நடத்தி பசங்க நல்லா ஆடினாங்க. பேட்மேன் நல்லா ஆடினாங்க. எல்லாமே மத்த அடிச்சு நல்லா அடிச்சாங்க. எல்லாமே சிறப்பாக இருந்தது. இதுதான் இல்லாமல் இன்னைக்கு உங்களுக்கு வந்து இரவு பூங்கா கிளாவில் சினிமா படம் போடுறாங்களாமா, ரெண்டு படம் நல்ல படமா, அதையும் கண்டு களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நல்லா சீக்கிரமா வீட்டில் போய் சாப்பிட்டு வந்து சிறப்பாக சினிமா பார்த்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
படத்துக்கு வர சொல்லி சொல்லி.